இன்றைக்கி நியூஸ் நிறைய இடங்களில் இவரோட படத்தை பார்த்துருப்போம். ஸோ நான் பார்த்துட்டே இருக்கும்போது அவரை பற்றி சில விஷயங்கள் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை வள்ளலார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு சொன்னவர். தன்னோட இறப்பு எப்படி ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் உள்ளே போனார் தன்னோட அறைக்குள்ளே. அப்படியே கதவை திறக்கும்போது அவர் ஜோதி ஆயிட்டார். இன்றைக்கும் அந்த ஜோதி அப்படியே அணையாமல் இருக்குது. ஸோ இவரை பற்றின முக்கியமான விஷயம் என்னப்பா அப்படின்னா, இது நம்ம பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக உதவும். எங்கே சார் அப்படின்னா, டென்த்து சமச்சீரில் சோஷியல் சயின்ஸில் history fifth lesson social and religious reform movements இந்த நைன்டீன் சென்ச்சுரியில் இவரை பற்றி ஒரு கொஸ்டின் இருக்குது. ரொம்ப ரிப்பீட்டடாக வரும். நிறைய தடவை பசங்க படிக்க சிரமப்பட்ட வார்த்தைகள்லாம் அதில் இருக்குது. இன்றைக்கி அதை நம்ம பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கடைசி பேஜுக்கு முந்தின பேஜில் அவரை பற்றி கொடுத்துருப்பாங்க, ராமலிங்க அடிகள் அப்படின்னு. மெயினாக அவரை பற்றி நம்ம கொஸ்டின் என்ன படிப்போம் அப்படின்னா, ஜீவகாருண்யா அப்படிங்கிற வார்த்தையை அடிக்கடி பசங்க படிப்பாங்க. சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் அப்படின்னு அவர் ஒன்று தொடங்கியிருப்பார். இதெல்லாம் பசங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நம்புகிறேன். ஃப்ரீ ஃபீடிங் ஹவுஸ், அதாவது எப்போ போனாலும் யார் போனாலும் அவங்களுக்கு உணவு சில இலவசமாக வழங்கப்படும் இன்னைக்கு வரைக்கும். அது எங்கே இருக்குது அப்படின்னா வடலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அதே மாதிரி அவரோட பாடல்கள் எல்லாத்தையுமே திருவருட்பா அப்படின்னு சொல்லி மொத்தமாக தொகுத்து வழங்கியிருப்பாங்க. இந்த நிறைய தடவை நானும் பல வருஷங்களாக நம்ம டியூஷனில் இந்த பசங்க இந்த சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கங்கிற வார்த்தையை எழுதுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க ஸ்பெல்லிங்கில். ஸோ இன்றைக்கி இதை பார்க்குறது மூலிமா அட்லீஸ்ட் அந்த கொஸ்டின் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நம்புகிறேன்.